தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள கேலோ இந்தியா போட்டிகளின் தொடக்க விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்க இருப்பதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை, கோவை, மதுரை மற்றும் திருச்சியில் வரும் 19ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை கேலோ இந்தியா போட்டிகள் நடைபெற உள்ளன. இதன் தொடக்க விழாவில் பங்கேற்க பிரதமர் மோடிக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் டெல்லிக்கு சென்று நேரில் அழைப்பு விடுத்தார். டெல்லியிலிருந்து சென்னை திரும்பிய உதயநிதி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கேலோ இந்தியா போட்டிகளின் தொடக்க விழாவில் பங்கேற்பதை பிரதமர் மோடி உறுதி செய்திருப்பதாக தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள தமிழ்நாட்டிற்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியதாகவும் அவர் கூறினார்.
தலைநகர் டெல்லியில் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை நேரில் சந்தித்து கேலோ இந்தியா கேம்ஸ் இந்த முறை தமிழ்நாட்டிற்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அதற்கு நன்றி தெரிவித்து அதோடைய துவக்க விழா வர்ற 19ஆம் தேதி ஜவஹர்லால் நேரு அவுட்டோர் ஸ்டேடியமில் நடக்க இருக்குது. அதில் அவர் கலந்து கொள்ளணும்னு பத்திரிகையை கொடுத்துருக்கு, இன்விடேஷன் கொடுத்துருக்குறேன். முதலமைச்சர் வந்து அவருக்கு வந்து ஒரு அழைப்பு மடல் கொடுத்துருந்தாங்க. அதையும் கொடுத்துட்டு முதலமைச்சர் 2 நாள் முன்னாடி திருச்சியில் வந்து புதிய விமான நிலையம் திறக்கும்போது கோரிக்கைகள்லாம் வச்சுருந்தாங்க. அந்த இந்த வெள்ள பாதிப்புகளுக்கான அந்த நிதியெல்லாம் திருப்பி சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு இந்த கோரிக்கை வச்சுருந்தாங்க. அதையும் வந்து ஞாபகப்படுத்திட்டு வந்திருக்கிறேன்.
பிரதமரை சந்தித்த பின் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசியதாக தெரிவித்த உதயநிதி ஸ்டாலின், மணிப்பூரில் விரைவில் அவர் தொடங்க உள்ள பாரத் நீதி யாத்திரைக்கு வாழ்த்து தெரிவித்ததாக கூறினார். அப்போது தூத்துக்குடியில் ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்புகள் குறித்து ராகுல் கேட்டறிந்ததாகவும் உதயநிதி தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.